Jai Sairam. Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் 13. பாபாவின் வரவும் வாழ்வும். எல்லோருக்கும் நன்மை செய்வதில் பாபாவிற்கு நிகர் அவரே. இளகிய மனதுடன் உருகும் தன்மையுடைய பக்தர்களை காப்பதில் எப்பொழுதும் கண்ணாக இருக்கின்றார். அவரை நினைத்தால் இரத்தலையும் தவிர்க்கலாம். இதுவே மிக சுலபமான சாதனை. சாயி என்கின்ற நினைப்பே பெரிய வெகுமதியை அளிக்கும். ஆகவே நமது கடைசி மூச்சு உள்ள வரையில் சாய்பாபாவை ஒவ்வொரு நிமிடமும் நினைத்து உருக வேண்டும். மற்ற தெய்வங்கள் எல்லாம் மாயை, பாபாவே தெய்வம். பாபாவை நம்பினால் நமது அதிர்ஷ்டத்தை இன்னும் அதிகமாக்குவார். பாபாவின் அனுகிரகத்தால் சம்சார சாகரத்தையும் வெல்ல முடியும். அவரையே நினைத்து வாழ்ந்தால் கஷ்டங்களையும் துன்பங்களையும் சுலபமாக வெல்ல முடியும். நானா சாஹேப் டேங்லே என்ற பக்தர் பாபாவின் படுக்கைக்கு ஒரு மரப்பலகையை கொடுத்தார். அதை தரையில் வைத்து படுப்பதற்கு பதிலாக மசூதியின் கூரையில் கிழிந்த துணிகளால் செய்த கயிற்றை கொண்டு ஊஞ்சல் போல கட்டி தொங்கவிட்டு அதில் படுத்தார். கந்தல் துணி கயிறு பலகையை தாங்குவதே அதிசயம். பாபா அதில் ஏறி படுத்து 4 மூலைகளிலும் அகல் விளக்கு ஏற்றி வைத்து படுத்திருக்கும் காட்சியை பார்க்க கண்கள் கோடி வேண்டும். இவ்வளவையும் அந்த கந்தல் கயிறு எப்படி தாங்குகிறது என்ற அதிசயம் எல்லோருக்கும் உண்டாயிற்று. இரவும் பகலும் பக்தர்கள் அவரை விழிப்போடு பார்த்தார்கள். ஆனால் பாபா ஏறி படுப்பதோ இறங்கி வருவதோ எவர் கண்ணுக்கும் தெரியாது. படுத்திருப்பது மட்டும்தான் பக்தர்களால் காண முடிந்தது. பக்தர்களின் தொந்தரவு பொறுக்க முடியாமல் பாபா ஒரு நாள் பலகையை அவிழ்த்து உடைத்தெறிந்தார். பாபாவினால் முடியாதது என்பது ஒன்றும் இல்லை. பாபா பார்ப்பதற்கு மனிதன் போல் இருந்தாலும் எல்லோர் மனதிலும் நிறைந்திருக்கிறார். வெளியே ஒதுங்கி இருந்தாலும் மக்களின் நலத்திலேயே மிகவும் அக்கறை கொண்டிருந்தார். சில நேரங்களில் அன்போடு இருந்தாலும் சில சமயங்களில் கோபத்தோடு பக்தர் மீது கல்லெறிந்தார். சில சமயங்களில் சேர்த்து அணைத்துக் கொள்வார். சில சமயங்களில் கர்ஜிப்பார்.
அவர் எங்கும் போகாமல் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தார். அவருடைய ஆயுதம் ஒரே ஒரு குச்சிதான். அதை எப்பொழுதும் கையின் இடுக்கில் வைத்திருந்தார். சொத்தை பற்றியோ புகழை பற்றியோ கவலைப்படாமல் பிச்சை எடுத்தே புசித்து வந்தார். எப்பொழுதும் அல்லாஹ் மாலிக் என்று சொல்லி வந்தார். பாபாவின் மகிமையை உணர்ந்தவர்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். உணராதவர்கள் துன்பத்தில் ஆழ்ந்தவர் ஆவார்கள். பாபாவின் பெற்றோர் பற்றியோ பிறந்த தேதியை பற்றியோ எவருக்கும் தெரியாது. ஆனால் சுமாராக கணிக்க முடியும். பாபா முதன் முதலில் சீரடிக்கு வந்தபோது 16 வயது குமாரனாக வந்தார். மறுபடியும் மறைந்துவிட்டார். திரும்பவும் சாந்த்பாட்டில் கல்யாண கோஷ்டியுடன் சீரடிக்கு வந்து நிரந்தரமாக தங்கினார். 60 வருடங்கள் சீரடியிலேயே இருந்து 1918 மகா சமாதி அடைந்தார். இதனால் பாபா சுமார், அதாவது 1838 பிறந்திருக்க முடியும் என்று சொல்லலாம். ஹிந்துக்களும் முகமதியர்களும் சண்டை சச்சரவில் ஆழ்ந்தபோது பாபா இதமாக இருவருக்கும் புத்தி சொல்வார். ராமரும் ரஹீமும் ஒருவரேதான். அறியாமையினால் ஏன் சண்டையிடுகிறீர்கள்? விவாதிக்கவே வேண்டாம். மற்றவர்களை குறை கூற வேண்டாம். முதலில் உன்னை பற்றி நினை. யோகம், அறிவு, தியாகம் இவைகளெல்லாம் கடவுளை அடைவதற்கு சிறந்த வழி. ஒருவர் துன்பம் நினைத்தாலும் அவருக்கு நன்மையே நினை. மற்றவர்களுக்கு நல்லதை செய்வதையே நினை. இவைகளே பாபாவின் புத்திமதி. பாபா குருவாகவும் சத்குருவாகவும் சமர்த்த குருவாகவும் தெய்வமாகவும் இருந்து பக்தர்களை காப்பாற்றி வருகின்றார். பாபாவை சென்று வணங்கினால் வணங்கியவருடைய பழைய நினைவுகளையும் நடக்கும் காரியங்களையும் நடக்கப் போகின்றவற்றையும் மிக தெளிவாக உரைப்பார். எல்லா ஜந்துக்களிடம் கடவுளை பார்த்து வந்தார். நண்பர்களும் எதிரிகளும் ஒன்றே. பற்றில்லாதவர் போக்கிரிகளுக்கும் நன்மையே செய்து வந்தார். பாபாவை கடவுளாகவே நினைத்து வணங்குபவர்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். சீரடி கிராமத்தார்கள் சாப்பிடும் போதும் தண்ணீர் குடிக்கும் பொழுதும் வயலில் வேலை செய்யும் பொழுதும் மற்ற வேலைகளை கவனிக்கும் பொழுதும் பாபாவையே நினைத்து அவர் லீலைகளையே பாடி வந்தார்கள். பாபாவை தவிர மற்ற தெய்வங்களை அவர்கள் அறிய மாட்டார்கள். சீரடியில் உள்ள பெண்கள் கள்ளம் கபடம் இல்லாதவர்கள். பாபாவை பற்றி மிக சிறந்த சுலபமான பாடல்களால் பாடி மகிழ்ந்தார்கள்.
படிப்பு இல்லாவிட்டாலும் பாடல்கள் பாபாவின் பேரில் தங்களது மராட்டி பாஷையில் இயற்றி பாடி வந்தார்கள். இவற்றையெல்லாம் பாபாவின் பேரில் வைத்த அன்பினால்தான். புகழ், கீர்த்தி, ஐஸ்வர்யம், பற்றற்று இருத்தல், ஞானம், தாராள மனப்பான்மை இவை 6 குணங்களும் பொருந்தியவரே கடவுள். இவையாவும் பாபாவிடம் பொருந்தி இருந்தன. பக்தர்களுக்காக மனித உருவத்தில் இருந்தார். பக்தர்களுக்கு எதையும் தயங்காமல் கொடுத்து வந்தார். பாபா சொல்வார், நான் என் பக்தர்களின் அடிமை, அவர்களின் வருகையால் திருப்தி அடைகிறேன். நான் பக்தர்களின் மலத்தின் புழு, பக்தர்களால் ஆசீர்வதிக்கப்பட விரும்புகிறேன் என்பார். எவ்வளவு எளிமை! பாபாவிற்கு என்று தனி விருப்பமே இல்லை. புசித்தாலும் ருசி கிடையாது, பார்த்தாலும் பார்ப்பதில் சந்தோஷமில்லை, எதிலும் பற்றே இல்லாமல் இருந்தார். நானாவளி என்கின்ற பக்தன் ஒரு நாள் பாபாவிடம் அவருடைய ஆசனத்தை விட்டு எழுந்திருக்கச் சொல்லி அதிகாரம் செய்தான். பாபா கொஞ்சமும் முகம் சுளிக்காமல் எழுந்து நின்றார். நானாவளி கொஞ்ச நேரம் பாபாவின் ஆசனத்தில் அமர்ந்திருந்து மறுபடியும் பாபாவை உட்காரச் சொல்லி நமஸ்காரம் செய்தார். பாபாவிற்கு இந்த செய்கையினால் கொஞ்சமும் வெறுப்போ கோபமோ இல்லை. இந்த நானாவளிதான் பாபா சமாதியான 13ஆம் நாள் உண்ணாவிரதம் இருந்து மூச்சை விட்டார். பாபா எதை செய்தாலும் பக்தர்களின் நன்மைக்காகவே உழைத்து வந்தார். அவர் செய்த காரியங்கள் உயர்ந்தவையாகவே இருக்கும். எல்லாவற்றையும் விட்டு சாயி சாயி என்றாலே போதுமானது என்று சொல்லி வந்தார். இப்படி சொல்லி வந்தால் குடும்ப கவலையில் இருந்து விடுதலை கிடைக்கும் என்று சொல்லுவார். சாய்பாபாவின் சரித்திரம் கேட்பதற்கு இனிமை. சம்சார சாகரத்தை கடந்து கடவுளை அடையலாம். இதுவே சுலபமான வழி. பூர்வ ஜென்மத்தின் பலனே நாம் பாபாவின் பாதத்தை அடைந்தோம். தீட்சிதர் ஒரு நாள் நண்பருடன் பேசிக்கொண்டிருக்கையில் எங்கிருந்தோ ஒரு கருந்தேள் ஓடி வந்தது. நண்பர்களில் ஒருவர் செருப்பை எடுத்து வந்து அடிக்க முயற்சித்தார். காகா சாஹேப் தீட்சிதர் அவரை தடுத்து ஒரு பெரிய குச்சியை தேளின் முன்பாக வைத்து தேள் அதில் ஏறியவுடன் தோட்டத்தில் அப்படியே எடுத்து சென்று செடிகளின் மத்தியில் விட்டுவிட்டார். கொடிய ஜந்துக்களுக்கும் தீங்கு நினைக்காதவர் நம் தீட்சிதர். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.